ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கூழ் ஊட்டுறோம் திருவிழா முடிஞ்சிச்சுங்க. அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா திருவிழா முடிஞ்சு மருதாணி வச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, டைமே இல்லை, வேலையே சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஃப்ரீயாக இருக்கோம், மருதாணி அரைச்சி வச்சிட்ருக்கோங்க. பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து நாடக நிகழ்ச்சின்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. அதில் வந்து எங்கள் பசங்க வந்து எப்போ போகலாம் எப்போ போகலான்னு ஒரே தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்க. சரி கூப்பிட்டு போய் காமிக்கலாம், பசங்க என்றைக்கோ ஒரு நாள் தான் நம்ம வில்லேஜில் இந்த மாதிரி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம், ஒரு பதினோரு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, போகலாம், அது வரைக்கும் என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மருதாணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி வச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி இலையில அரைச்ச மருதாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் அம்மா மருதாணி வைக்க சொன்னால் எப்படி கை ஃபுல்லாக மருதாணி அப்பி வச்சுக்கிறாங்க பாருங்கள். பாட்டியும் பேத்தியும் ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சமாக தான் வச்சுருந்தாங்க, அதையே நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். என் பொண்ணு அவளே வச்சுக்கிட்டா மருதாணி. நான் போய் பார்த்தோம் தூங்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா டைமு ஆயிடுச்சு, பதினொன்னே கால் ஆயிடுச்சு. அப்புறம் எழுந்திரிச்சிட்டோம். எங்கள் அம்மா பாய் எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டுருக்காங்க. என் பசங்க சொன்னோடனே எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ குஷி தான், ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியை நான் கூட்டிகிட்டு வந்தேன். தூங்கிட்டு இருந்தாங்க, எழுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் போனால் அப்போ தான் நான் போன பிறகு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஜென்ஸ் தான், எல்லாமே லேடிஸ் கெட்டப் போட்டு டான்ஸ் ஆடினாங்க. எங்கள் ஊரில் வந்து கூழ் ஊற்றிட்டு முடித்தோடனே மறுநாள் வந்து இந்த மாதிரி தான் நாடகம் வைப்பாங்க. உங்கள் ஊர்லேயுமே இந்த இந்த மாதிரி வந்து நாடகம் வந்து இன்னமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்களா சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட இல்லை, எங்கள் பசங்க அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த சாட்டாடிலாம் பார்க்கவும் எங்கள் பசங்களுக்கு வந்து பயமாக இருந்தது. என்னம்மா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிக்கல. அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு ஒரே தொல்லை பண்ணாங்க. அப்புறம் சமாதானப்படுத்துறதுக்கு சரி ஒரு டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பான்னு சொல்லிட்டு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு டீயும் வாங்கி வந்து குடிச்சு அப்பயும் ஒன்றும் சமாளிக்க முடியல. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். பாருங்கள் மருதாணி எப்படி சிவந்திருக்கு பாருங்கள்.